ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கறிப்பலா பட்டாணி மசாலா கூட்டு தான் செய்ய போகிறோம். இதோ இந்த மரத்தினுடைய இந்த காயத்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒருவேளை இந்த காய் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா சாதாரண பலா பிஞ்சு பயன்படுத்திக்கலாம். பச்சை பட்டாணியை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை ஒரு குக்கரில் தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கறிப்பலாவை மேல் தோல் சீவி எடுத்துட்டு மற்ற பகுதிகளை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இந்த தயிர் சேர்த்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. வெட்டுப்பட்ட இடம் ப்ரௌனிஷாக மாறாமல் இருக்கத்தான் நம்ம தயிர் சேர்த்த தண்ணியில் இந்த கறிப்பலா துண்டுகளை ஆட் பண்ணுறோம். கறிப்பலாவுக்கு பதில் நாம் இங்கே பலா பிஞ்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்லா பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டை பொடியாக வெங்காயம் நறுக்கின மாதிரியே நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்குனதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அடுத்து நாம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு சில் தேங்காயை பொடியாக நறுக்கி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு ரெண்டு காஞ்ச மிளகாயோ அல்லது மூணு காஞ்ச மிளகாயோ சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு சமையல் எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பில் ஒரு பாதி இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் பொரிய விடுங்க. எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. சேர்த்து வதக்கணும். அதோட நாலு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா செவக்க வதங் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்குங்க. அதுவும் வதங்கினதுக்கப்புறம் நாம் வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கத்தான் செய்யும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சு வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
உப்பு சேர்த்துருக்கறனால தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். தக்காளி ஒரு தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கக்கூடிய கறி பலா துண்டுகளை அந்த மசாலாவில் சேர்த்துக்குங்க. அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா கலவையும் கறிப்பலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கறி பலா வேக விடுங்க. ஸ்டவ்வு சிம்மிலேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தரம் மூடியை எடுத்து கிளறி விட மறந்துடாதீங்க. கறி பலா நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கக்கூடிய பட்டாணியை தண்ணியோட இதில் சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையும் தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்குங்க. இப்போது இதோட தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. பத்து நிமிஷம் ஆனதும் மூடியை திறந்தால் கம கமன்னு கறி பலா பட்டாணி மசாலா கூட்டு தயாருங்க. தண்ணியெல்லாம் சுண்டி பக்காவாக இருக்குங்க. இது rasam சாதமோ தயிர் சாதமோ sambar சாதமோ புளிக்குழம்போ எந்த விதமான வெரைட்டிக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.